நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வெடிவைத்து பாறைகள் தகர்க்கப்படுவதாலும் மரங்கள் வெட்டப்படுவதாலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். குன்னூர் பகுதியில் ஏற்கனவே நிலச்சரிவு மற்றும் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் சாலையை குடைந்து மலையை குடைந்து சாலை போடுதல், ஜேசிபி வாகனங்களை பயன்படுத்தி பூமியில் தோண்டுதல், வெடி வைத்து பாறைகள் தகர்க்கப்படுதல் உள்ளிட்ட செயல்கள் அரங்கேறி வருகின்றன. நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள போதும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இயற்கை பேரிடர் ஏற்படுவதற்கு முன்பாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டத்தின் குன்னூரை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர்ந்து காட்டு மரங்கள் வெட்டப்படுவதும் பாறைகள் உடைக்கப்படுவதும் நடந்து வருகின்றது. இங்கு இது போன்ற மனித செயல்களால் சுற்றுச்சூழலுக்கு மிகுந்த இடர்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. நிலச்சரிவுகள் அதிகமாக நடக்கின்ற இந்த நேரத்தில் இது போன்ற மரங்கள் வெட்டப்படுவதும் பாறைகள் தகர்த்து வெடி வைத்து தகர்த்த தகர்க்கப்படுவதும் தவிர்க்கப்பட வேண்டும்.